கதவை பூட்டி கொண்டு தீர்க்கதரிசி சொன்னது போலவே அந்த பாத்திரங்களிலே எண்ணெயை ஊற்றுகிறாள். வீட்டுக்குள்ளே போய் கதவை பூட்டி கொண்டுதான் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி தீர்க்கதரிசி சொல்றாரு. இங்க ஏன் அவள் கதவை பூட்டுகிறாள்? ஏன் தீர்க்கதரிசி கதவை பூட்டி கொண்டு அந்த வேலையை செய்யணும்னு சொல்றாரு? கதவை பூட்டுவது ஏன் அவ்வளவு அவசியமா இருக்குது இந்த இடத்துல? பாருங்க, தீர்க்கதரிசி சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் அவள் கேட்டுவிட்டு அதை சரியான விதத்துல செய்கிறாள். கதவை பூட்டி கொண்டு செய்யு சொல்றாரு. அதே போல இவளும் கதவை பூட்டி கொண்டு அந்த வேலையை செய்கிறாள். இப்போ இவ செய்ய போவது பெரிய விசுவாசத்துக்குரிய காரியம் இல்லையா? தன்னுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகிறது என்று அவள் முழு நிச்சயமாய் நம்புகிறாள். அவள் தன்னுடைய கஷ்டத்தின் நேரத்தில் யாரும் அவளுக்கு உதவ முன்வராத சூழ்நிலையில் என்னுடைய இந்த கஷ்டமான சூழ்நிலையை மாற்ற, என்னை இதிலிருந்து விடுவிக்க கர்த்தராலே கூடும் என்று முழுவதுமாய் விசுவாசிக்கிறாள். இப்போ அவ தேவனுடைய மனுஷனாகிய எலிசா தீர்க்கதரிசியிடம் போய் தன் நிலையை கூறுகிறாள்.